ஹாய்.
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க, எப்படி இருக்கிறீங்க? இதைத்தானடா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வேற வீடியோல கேட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
அது என்ன காரணம்னா, நம்ம வீட்டுல ஒரு வீட்டுல 3 பிள்ளைகளை பெற்றிருந்தோம்னா ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு 2 பிள்ளைகளை விட்டுறக்கூடாது பாருங்க.
இருந்தாலும் என்ன பண்றது? ஆமா ஆமா, அதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் இதுக்கு கொஞ்சம் கொடுக்கணும்ல எப்படினாலும் நம்ம
அதுல அந்த 3 பிள்ளைகளையும் நான் பார்க்கலைன்னா இந்த பெரிய உள்ள ரொம்ப சங்கடப்படுறேன்.
ஏங்கி போயிரும் உண்மையிலே.
அதனால எல்லா பிள்ளைகளையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடணும். அப்புறம் அன்னைக்கு என்னக்கா சமையல்னு கேட்டிருந்தீங்க, அந்த வீடியோவுக்கு கீழே கேள்வி கேட்டிருந்தீங்க. அப்புறம் இன்னைக்கு சமையலை சொல்லாம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன் அந்த வீடியோல. இன்னைக்கு சொல்றேங்க, ஒண்ணும் இல்லை, உப்புமாங்க.
சொன்னாலும் சரி சொல்லலைனாலும் சொல்லி விட்டுரு.
காலையில உப்புமா மட்டும்தான் வச்சேன். நீங்க பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்தப்பே தெரிஞ்சிருக்கும். உப்புமா. மத்தியானத்துக்கு சாதம், அவரைக்காய் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட
சாம்பார்,
சாம்பார், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சாம்பார் வச்சிருக்கேன். பீட்ரூட்டு பொரியல் வச்சிருக்கேன்.
பீட்ரூட்டு பொரியல் வச்சிருக்காங்க.
அப்பளம் பொரிச்சிருக்கேங்க. அவ்வளவுதான்.
ஆமா ஆமா,
இந்த அப்பளத்தை விடுறது இல்லையாக்கான்னு கேக்குறீங்க. ஒரு பாக்கெட் உடைச்சிட்டேன்னா அது தீர்ற வர டெய்லி பொரிக்கிறது.
டெய்லி பொரிக்கல.
அப்பளம் வந்து தம்பிங்க நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க நிறையா.
அப்பளம்னா எல்லாருமே சாப்பிடுவோம், பசங்களும் சரி, நானும் எடுத்துக்கிறோம் இல்லையோ லைட்டா எடுத்துக்குவேன். ஆனா நிதினுக்கும் பிரகதிக்கும் அப்பளம் வச்சுதான். அதே மாதிரிதான் சாந்தாவுமே.
அப்ப
இவங்களுக்கு வந்து வெறும் சோறு மட்டும் இருந்தா கூட போதும், ஒரு 5 6 10 அப்பளம் கூட எடுத்து போட்டு அந்த சோத்து மேல பிணைஞ்சு அப்படியே அடிச்சிருவாங்க. நல்லா அப்பளம்னா நல்லா சாப்பிடுவாங்க அவங்க. ஓகேவா?
ஓகே.
ம்,
இன்னைக்கு நம்ம சுத்தி வளைச்சு பேசாம நேரா நேரா டக்கு டக்குன்னு கொஸ்டினுக்கு வருவோம்.
ஆமா.
நிதின் ஏன் அம்மா கிட்ட அதிகம் பேச மாட்டான்னு சொல்றீங்க? யூடியூப்ல இருப்பதுனால.
அது பிடிக்கவில்லையா என்பதை வீடியோவில் சொல்லவும் அப்படின்னு மகேஸ்வரி அப்படின்றவர் கேட்டிருக்கீங்க. அதுக்கு கீழே வந்து ஜெயசுந்தரி கேட்டிருக்காங்க, அடா அவன் யாருக்கிட்டையும் அதிகமா பேச மாட்டான், நான் இங்க அங்க இருந்த 5 நாள்ல அவன் என்கிட்ட பேசுனதே 2 வார்த்தை தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு கீழே ஒருத்தவங்க ட்ரிபிள் எஸ் அப்படின்ற நம்மளுடைய வேண்டப்பட்டவங்களா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அம்மா அந்த மாதிரி குத்தாட்டம் போட்டா வளர்ந்த பிள்ளைங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே நம்ம விளையாடு தன் கிருத்திகா அந்த மாதிரி ஒரு இது என்ன இப்படி சொல்றீங்க, ஒரு சில பசங்க அமைதியா இருப்பாங்க, அதுக்கு இப்படி கேக்குறீங்க, அப்படி பிடிக்கவில்லை என்றால் அந்த பையன் கண்டிப்பா சொல்லியிருப்பான், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும், பிடித்திருந்தா வாழ்த்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
கரெக்ட். லாஸ்டா சொன்னவங்களுக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள்ங்க, எங்களை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
கண்டிப்பா அவங்க சொன்னது உண்மைதான். நன்றிகள் உண்மையிலே.
நிதின் என்கிட்ட மட்டும் கிடையாது, ஸ்கூல்லுமே அதிகமா பேச மாட்டாங்க. அவங்க டீச்சர் சொல்லியிருக்காங்க, அது எங்கள்கிட்ட சொன்னது கிடையாது. வேற ஒரு, நான் உங்கள்கிட்ட பலதவணை சொல்லியிருக்கேன், ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளை, ஒரு லேடிஸ் பிள்ளைகிட்ட எங்களை மாதிரி வியாபாரி ஒரு பிள்ளை, ஒரு அக்கா போயிட்டு அந்த பிள்ளை நீங்க எந்த ஸ்கூல்ல இப்ப படிக்கிறீங்கும் போது நான் மீனங்காடி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறேன்னு சொல்லவும்,
எத்தனாவதுன்னு கேட்டாலும் +2 அப்படின்னு சொல்லி சொன்னதோட, இந்த மாதிரி நிதின் ஒரு பையன் படிக்கிறானா அப்படின்னு, எங்க இதுல படிக்கிறானா, ஆமா அவங்க அப்பா அம்மா கூட யூடியூப் சேனல் வச்சிருக்காங்களே, என்கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கிறான், எங்க கிளாஸ் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லிச்சான், நிதின் ரொம்ப நல்ல பையன், கிளாஸ்லயே ரொம்ப அமைதியா இருப்பான். அதுக்காக அமைதினாக்க அப்படி யாருக்கிட்டையுமே பேசாம ஒரு ஓரமெல்லாம் கிடையாது, அவனுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கேங் எல்லாம் இருக்கிறாங்க, குரூப் எல்லாம் இருக்கு, இருந்தாலும் <clears throat> அதிகமா ஓவர் அலம்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அதாவது +1 +2 2 வருஷம் ஆச்சு படிக்க போய், இது வரைக்கும் அவன் ஒரு பசங்கள்கிட்ட சண்டை போட்டு ஒரு பசங்களோட வில்லத்தனம் பண்ணி அதை ரெண்டாவது ஒரு பையனை இவன் வேண்டான்னு சொல்லி ஒதுங்கி போய் உட்காந்து அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. அவன் ஒரு தனி டைப். எங்க முத்துவோட செராக்ஸ்ன்னு தான் அடிக்கடி சொல்லுவேன்.
<laughs>
என் அதிகமா பேசாதவன், ஆனா அன்பானவன்.
அன்பானவன் கண்டிப்பா.
அதே மாதிரி எங்க வீட்லயுமே இப்ப எங்க முத்துக்கிட்ட அதிகமா பேசுவான். முத்து உங்க வந்து என்னன்னே தெரியல, முத்துக்கிட்ட என்கிட்ட இப்பன்னு இல்லைங்க, சின்ன பிள்ளையில இருந்துமே அவன் அம்மா சின்ன சின்ன அந்த கேள்விகளுக்கு மட்டும் தான் பதில் சொல்லுவான். நான் கேட்டேன்னா பதில் சொல்லுவான். அது மாதிரி அவனுக்கு ஏதாவது தேவைன்னா என்கிட்ட வந்து பேசுவான், அவ்வளவுதான். இப்ப கொஞ்சம் பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் எனக்கு அவன்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இல்லை. படிப்பை பத்தி ஏதாவது தம்பி சாப்பிடுறியாப்பா நான் கேட்பேன். போட்டு வைங்க மாமியா. இன்னைக்கு எங்க சிம்முக்கு போனீங்க என்னாச்சுன்னு நான் கேட்டேன்னா பதில் சொல்லுவேன். நான் வந்துட்டு அவ்வளவா ஒன்னும் கேட்கறதுக்கு இல்லாதனால நான் கேட்கறது இல்லை. இன்னொன்னு, வீடியோவை பொறுத்த வரைக்கும் அவன் கண்டுக்கவே மாட்டான்.
கண்டுக்கவே மாட்டான்.
நீங்க எடுங்கன்னு சொல்ல மாட்டான், எடுக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டான், ஆடுங்கன்னு சொல்ல மாட்டான், ஆட வேண்டாம்னு சொல்ல மாட்டான்,
அவனுக்கு விருப்பம் இருந்தா போட்டோவா இருந்தாலும் வீடியோவா இருந்தாலும் நிப்பான். விருப்பம் இல்லாட்டி அம்மா என்னை எடுக்காதீங்க, அப்பா என்னை எடுக்காதீங்கப்பான்னு சொல்லிட்டு போயிருவான். அவ்வளவுதான்
போயிடுவான், அவ்வளவுதான். அவனுக்கு வந்து அவன் வீடியோக்குள்ள வர விருப்பம் இல்லாதது அவனுக்கு அவனோட தாட்டு.
விருப்பம். அதனால நாங்க அவனை வற்புறுத்துறதும் கிடையாது.
அவனுக்கு ஓகே இருந்தா மட்டும் நான் வீடியோக்குள்ள கூப்பிட்டுருக்கேன். இன்னொன்னு என்னடான்னா, எங்களை நீங்க இதை செய்யாதீங்கன்னு இந்த வீடியோ விஷயமா இருக்கட்டும், ஆடுற விஷயமா இருக்கட்டும், எந்த விஷயத்துலயுமே அவன் சொன்னதே கிடையாது. அதே மாதிரி நாங்க இடம் வீடு எது வச்சாலும் அவனை கலந்துக்காம நாங்க செஞ்சது கிடையாது. இப்ப நான் ஏடா ட்ரெண்டிங் பாட்டு போட்டிருக்க, அம்மா அப்பா ஆட போற வீடியோ பிடிக்கிறியா, சரி கொண்டாங்க நான் பிடிக்கிறேன் அப்படிம்பேன். என்ன இல்லப்பா நான் படிக்க வேண்டியது இருக்கு, சின்னவனை கூப்பிட்டு பிடிக்கிறாருன்னா பிடிங்க அப்படிம்பேன். அந்த மாதிரி வேணா சொல்லியிருக்கானே தவிர பொதுவாகவே அவன் யார்கிட்டையும் பேச மாட்டேன். நாங்க வீடியோ பண்றதுல அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விருப்பம் தான்.
ரொம்ப பிடிச்சதுதான்.
ரெண்டாவது ட்ரெண்டிங் பாட்டு வந்துட்டாலே அவனே ஃபார்வர்ட் பண்ணிடுவான். ட்ரெண்டிங் வந்துருச்சு,
ஆமா, எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவான். ட்ரெண்டிங் பாட்டுன்னு ஒண்ணு இப்ப இது ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கே இந்த பாட்டு.
ஏன் இன்னும் நீங்க செய்யலனே, நீங்க இன்னும் செய்யலையே, உங்க ட்ரெண்டிங்கை காணுமே அப்படின்னு சொல்லுவான். அதுக்காக நீங்க செஞ்சிருந்தா சூப்பரா செஞ்சிருக்கீங்கன்னு எங்களை பாராட்டினது கிடையாது. ஏன் செய்யலைங்கிற கொஸ்டின் எங்கள்கிட்ட வந்திருக்கு. ட்ரெண்டிங் பாட்டு எல்லாரும் செஞ்சுட்டாங்க, நீங்க ஏன் செய்யல? ஏன்னா
ஒரு சொல்லு. குறிப்பா சொல்லணும்னா, அந்த மாதிரி பெங்களூர்ல நம்ம ஏர்போர்ட்டுக்குலாம் போகும்போது இதெல்லாம் தான் பிளாக் எடுக்கணும். நீங்க என்ன இப்ப உள்ள ஏறி உட்காந்துக்கிட்டு தான் எடுப்பீங்களா? இங்க இருந்து போறதுல இருந்து எடுக்கணும். எடுத்து எங்கெங்க எல்லாம் நிறைய பேர் பார்க்காம இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் காமிக்கணும்னு ஃபர்ஸ்ட் அவன் ஆரம்பிச்சு வச்சது அவன் தான். அதனாலதான் இறங்கி அந்த ஏர்போர்ட்ல இருந்து ஃபுல்லா உங்களுக்கு வியூ ஃபுல்லா காமிக்க வேண்டிய ஒரு இதாச்சு. எல்லாத்தையும் காமிக்கணும், நம்ம பிளாக் போடுறோம் அப்படின்னு சொன்னாக்க நிறைய பேர் வர முடியாத சூழ்நிலையில இருப்பாங்க. அவங்க எல்லாம் நம்ம இப்படி காமிச்சோம்னாக்க சரி இதை வச்சுனாச்சும் நம்ம பாத்துக்கோன்னு பாத்துக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு சொல்லி சொன்னது அவன் தான்.
அவன் தான். அவனுக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஆடுறதுலயோ பாடுறதுலயோ நாங்க ரெண்டு பேரும் டூயிட் பாடுறதுலயோ சங்கட்டமே கிடையாது. அவனுக்கு சந்தோஷம் தான்.
ஏங்க நம்ம என்ன அவுத்து போட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
இல்ல அவனுக்கு சந்தோஷம் தான். அவன் அதை கைத்தட்டி ஆதரிக்க தான் செய்வான். என் பிள்ளைங்க ரெண்டு பேருமே அப்படித்தான்.
கண்டிப்பா.
இப்ப ரொம்ப வேண்டாம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. அப்ப என் முத்து என்னடி எதிர்த்து பேசுற, என்னடி எதிர்த்து பேசுறேன்னு சின்னவன் இருக்கிறனால வந்து அடிச்சாரு. உடனே சின்னவன் ரிமோட்டை தூக்கி கொடுத்து நடக்கட்டும் ம் ம் அப்படின்னா அடிக்க அடிக்க சிரிக்கிறேன்.
நடக்கட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவ அழுதுட்டாங்க. இவங்க கண்ணீர் தண்ணி வந்துருச்சு.
அடி எனக்கு அடி
நான் சின்னதா ஒரு இதுக்காக சும்மா அப்படி குத்துனது வந்து உனக்கு வலிச்சிருச்சா தான் சின்ன பிள்ளையில இருந்து நீ அடியே வாங்காம என்கிட்ட அடியே வாங்காம இருக்கிறதுனால அப்படின்னா சின்ன பிள்ளையில அவங்க அம்மாட்ட வாங்கியிருக்காங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து என்கிட்ட அடியே வாங்காம உனக்கு சின்ன அடி கூட தாங்காம கண் கலங்கிட்டியா அப்படின்னு சொன்னா எதுக்கு கலங்குனாங்கன்னே தெரியல. கண் கலங்கிருச்சா, நான் டபக்குன்னு கட்டி பிடிச்சிட்டு சரி விட்டு வலிச்சிருச்சா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
எதிர்பார்த்தது வேஸ்டா போச்சு அப்படின்னு அவன் சொல்லிட்டான் அவன்.
வேஸ்டா போச்சு, டூ லேட்டா போச்சு, இதுகளை நம்பி ஒண்ணு இறங்க முடிய மாட்டேங்குதே அப்படிங்கிறான். அந்த மாதிரி எங்க பிள்ளைங்க எங்களை கிளியரா புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால எங்க பிள்ளைங்க என்னைக்குமே பெஸ்ட் தான் எங்க விஷயத்துல. இன்னொன்னு
அதாவது நாங்க வந்து இவங்க வீடியோன்னு வந்தாலே இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ள இருக்கவங்களே புகழ்ந்து பெருந்துட்டு பேசுங்க அந்த மாதிரி கிடையாது.
இல்ல இந்த இந்த
இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சின்ன பசங்க வந்து ஜாலியா இருக்கிற குடும்பம் இருக்குது. எங்க கண் முன்னாடி நாங்க பார்த்திருக்கோம், செஞ்சிருக்கோம். இருந்தாலும் இப்ப நீங்க சொன்னதுக்காக எங்க பிள்ளைங்க வந்து அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க இல்லை. ஏன்னா இப்ப நான் உங்க முகம் சுளிக்கிற மாதிரியோ, இப்ப நம்ம யாருமே அச்சே என்னடா உங்க அம்மா இப்படி எல்லாம் டான்ஸ் பண்ணிருக்காங்க இந்த மாதிரின்னு யாராவது கேட்கக்கூடிய சூழ்நிலை மாதிரி இருந்தா மட்டும்தான் அவங்க கேட்கறதுப்பாங்க. அவங்களுக்கும் கேட்கறதுக்கான ஒரு எப்படி சொல்றது, ஒரு கேட்கறதுக்கான ஒரு சந்த வாய்ப்பு. இது மாதிரி என்னம்மா எல்லாரும் கிண்டல் பண்ற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, அசிங்கமா இருக்கு அந்த மாதிரி சொல்லணும். நம்ம நீட்டா பண்றோம். எங்க அம்மா அவனே எல்லாருக்கிட்டையும் அதான் சொல்லி சொல்லுவான். எங்க அம்மா எங்க அப்பா நீட்டா தானே பண்ணிட்டு இருக்காங்க, காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இஷ்டம் இருந்தா பாருங்க, இஷ்டம் இல்லையா தள்ளி விட்டுருங்க, எங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லையேன்னு தான் எங்க பசங்க எப்பவுமே சொல்லுவாங்க.
ரெண்டாவது, அவனுக்கு யூடியூப் பிடிக்கலன்னா அவன் ஸ்கூல்ல எல்லாரும் முன்னாடி எங்க அப்பா அம்மா யூடியூபர்லாம் சொல்ல மாட்டான்.
யூடியூபர்ன்னு சொல்ல மாட்டான். கூட்டிட்டு வந்து இந்த பிளே பட்டன் காமிச்சிருக்கான். எத்தனை பேத்துக்கு ஃபார்வர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருக்கிறான் கிளாஸ்ல உள்ள எல்லாத்துக்கும்.
நாங்க பாத்திர வியாபாரம் பார்க்கும்போது எங்க அம்மா அப்பா பாத்திர வியாபாரி, இது எங்க அப்பான்னு சொல்லி வந்து ஒரு தவணை அறிமுகப்படுத்த சங்கடப்பட்டாருன்னு இவர் சொல்றாரு, எனக்கு தெரியல.
அது என்னக்கா நான் அப்படி நினைச்சேன். ஆனா அவன் சொன்னது என்னன்னா, இந்த மாதிரி இல்ல, நான் அப்படி நினைக்கவே கிடையாது, நான் பார்க்காம தான் போயிட்டேன், அப்பா என்ன தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு அவன் அழுதுட்டான். அந்த மாதிரி நான் ஒருவேளை பார்த்தது தப்போ இல்ல உண்மையாவே நடந்ததோ என்னமோ, அது ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஆனா இருந்தாலும் எங்க வீட்டுல பாத்திரம் வியாபாரம் தான் பாக்குறாங்கன்னு இப்பவும் அவன் ஸ்கூலுக்கு மீட்டிங்னா நான் தான் போவேன், சாந்தா வரமாட்டாங்க. போனாலும் எங்க அப்பா பசங்க எல்லாரும் ஓடி வருவாங்க. எல்லாரும் ஓடி வந்துட்டு, அங்கிள் நாங்க யூடியூபர் இல்ல, நாங்க உங்க வீடியோஸ் எல்லாம் பாத்திருக்கோம், சூப்பரா இருக்கீங்க, டான்ஸ் தான் ஆன்டி, நீங்களும் அடிச்சு பொழிக்கிறீங்க, ஆச்சா பூச்சான்னு பசங்க எல்லாரும் பேசுவாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க கிளாஸ் டீச்சர் சுமையா டீச்சர் இருக்காங்க, அவங்க கூட சொல்லியிருக்கிறாங்க யூடியூப்ல மோம் பறஞ்சிருந்து நல்ல சரி பாத்திர கச்சோடத்துல கச்சோட லாபம் கிடைக்குதா அப்படி இப்படின்னு அவங்க டீச்சரும் நல்லா பேசுவாங்க.
ஆக மொத்தம் நாங்க எதுவும் மறைவு இல்லாம இருக்கனால எங்க பிள்ளைங்க ஓகேவா இருக்காங்க. இன்னொன்னு, அம்மா ஆடுனனால தலைக்கு வந்த பிள்ளைகளுக்கு பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது.
அப்படி சொல்ல முடியாது.
எல்லாரும் சப்போர்ட்டா இருக்கிறவங்களும் இருக்காங்க. அது சில பேரு நம்ம பிள்ளைங்க பிள்ளைங்கன்னு சொல்லி பயந்து பயந்து பயமுறுத்தி வளர்த்துறனாலயோ என்னமோ தெரியல, அதை நீங்க தப்பான கண்ணோட்டத்திலே யோசிக்கிறீங்க. நம்ம பிள்ளைங்க முன்னாடி சிரிச்சு பேசினா தப்பாயிருமோ, நம்ம பிள்ளைங்க முன்னாடி கொஞ்சம் அன்பா பேசினா தப்பாயிருமோன்னு நினைக்கிறீங்க.
பிள்ளைங்க நம்ம
பிள்ளைங்க முன்னாடி எதை எதை செய்யணும் எதை எதை செய்யக்கூடாதுன்னு ஒரு வரமுறை இருக்கு. வரையோட செஞ்சா எல்லாமே நல்லதுதாங்க.
அதாவது பிள்ளைங்க நம்ம கண்ணை பார்த்து பேச தயங்கு, அதாவது இப்ப பிள்ளைங்க நம்மளை பார்த்து பேசுறதுக்கு தயங்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். பாக்கியப்படி நம்ம ஒண்ணும் அசிங்கமா நின்னா தான் பிள்ளைங்களுக்கு ஒரு அவமானமே தவிர, நம்ம நார்மலா வீட்டுல இருக்கோம். அப்பதாங்க நம்மளை பார்த்து தாங்க நம்ம பிள்ளைங்க வளர்றாங்க. அப்ப நம்ம பிள்ளைங்க நாளைக்கு அவங்க குடும்பம் அவங்க பிள்ளைங்கன்னு வரும்போது நம்மள மாதிரியே எங்க அப்பா எப்பவுமே எங்க கிட்ட ஜாலியா இருப்பாரு, எங்க அம்மா எங்க கிட்ட ஜாலியா இருப்பாங்கன்னு அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லி வளர்த்தா அப்புறம் அவங்க தலைமுறைகளும் அதே மாதிரி வளருவாங்க, செய்வாங்க.
நான் மைசூர் போன அன்னைக்கு, மைசூர்ல மலேசியா போன அன்னைக்கு நான் ஜீன்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கேட்ட முத கேள்வி என் முத்துக்கிட்டையும் என் மூத்தவன்கிட்டையும் தான்.
தம்பிகளா சின்னவனே வச்சுட்டு கேட்டேன், நான் அம்மா ஜீன்ஸ் போட போறேன், இந்த டாப்பை போட்டு காமிக்கிறேன், நல்லா இருக்கான்னு பாருங்க, அதுக்கப்புறம் வீடியோ வெளியில போட்டுக்குவோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அப்படின்னு சொன்னதுக்கு பெரியவன் என்ன சொன்னா, ஓகே என்ன ட்ரெஸ் தானே. சின்னவன் என்ன சொன்னா தெரியுமா, அதுவும் ட்ரெஸ் தானே, என்ன புதுசா எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, ட்ரெஸ் தானே, அப்புறம் ட்ரெஸ் போட சாரி சுடிதார் இந்த மாதிரி அதுவும் ஜீன்ஸும் பேண்டும் ஒரு ட்ரெஸ் தானே, அதை போடுறதுல என்ன, ஏன் புதுசா அப்படி கேக்குறீங்க? இல்லப்பா நிறைய பேருக்கு பிடிக்காது. அப்ப சின்னவன் சொல்றான், ட்ரெஸ்ன்றது நம்ம போடுறதுக்கு, நம்ம அடுத்தவங்களுக்கு நீங்க யாருக்காச்சும் வாங்கி கொடுத்தா உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்க கேட்கறதுல ஒரு நியாயம், நீங்க போடுறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு மட்டும் பாருங்க, நீங்க எங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு சின்னவன் சொல்றாங்க.
பெரியவன் நல்லா இருக்குமா, நீங்க போட்டு வாங்க, சூப்பரா இருக்கு, யார் என்ன சொன்னாங்க நீங்க போட்டு வாங்க, நாங்க இருக்கோம்ல அப்படின்னு. ஆனா எனக்கு கொஞ்சம் ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு.
அது ஒரு கேள்விக்கு 10 நிமிஷம் பேசியிருக்கோம்ப்பா நம்ம.
ஓகேங்களா? இல்ல இல்ல இருந்தாலும் எங்க பிள்ளைகளை சொல்லும் போது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. அதுதான்.
அப்புறம் பாலா அபிஷியல் அவங்க சொல்லிருக்காங்க, அக்கா வீடியோ ரொம்ப லேட்டானா உப்புமா சாப்பிட இவ்வளவு கஷ்டமா, அக்கா உப்புமா காமெடி ரொம்ப நல்லா இருந்தது, சின்ன பிள்ளைய மிரட்டுற மாதிரி ரொம்ப நல்லாவே அண்ணாவை மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது வீடியோக்காக நான் அன்னைக்கு உப்புமா வச்சதோட உப்புமாவான்னு சொன்னா உங்களோட இதே வேலையா போச்சு, என்னத்தை வச்சாலும் இப்படிதான் சொல்றீங்கன்னு சொன்னேன். அப்படி அதை என்னத்தை வச்சாலும் இப்படித்தான் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நேத்து உப்புமாவை வச்சேன் அப்படின்னு சொன்னாங்களா, நல்லா இருக்கே, ஃபர்ஸ்ட் நம்மளை காமிச்சுக்கிட்டே இருக்கணும், மிரட்டுற மாதிரி காமிச்சுக்கணும், கடைசியில எதுக்காகன்னு பார்த்தாக்க கீழே இருக்க உப்புமாக்காகன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பவே எடுத்ததுதான். அப்பதான் உப்புமா கொண்டு வந்து வச்சாங்க. அப்ப தோணுன கான்செப்ட் அப்பவே நாங்க எடுத்து சுட சுட உங்களுக்கும் போட்டாச்சு. ஆமா, உப்புமா மட்டும் எடுக்கிறதுக்குள்ள கொஞ்சம் ஆறிடுச்சு, எடுத்து எடிட் பண்ணி விடுறதுக்குள்ள கொஞ்சம் ஆறிடுச்சு, அவ்வளவுதான்.
ஆமா, உப்புமா மட்டும் கொஞ்சம் ஆறி போச்சு.
அதனால மிரட்டுறதெல்லாம் எதுவுமே கிடையாது உண்மையிலே.
நான் மிரட்டுற அளவுக்குலாம் நடந்துக்க மாட்டாருங்க. அவருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் பார்த்து நடந்துக்க தெரியும், சமயம் பார்த்து நடந்துக்க தெரியும்.
ஆமா, எங்க வீட்டு பக்கத்துல பைரவா விஜய் அப்படின்னு இருக்காங்க. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு பொண்ணு கலர் ஆகுறதுக்கு ஒரு கிரீம் போட்டு முகத்துல அந்த கிரீம் போட்டதுனால முகத்துல இருந்த கழுத்து வரைக்கும் திக்கான கருப்பாயிடுச்சு அக்கா. இது உண்மை. ஒரு வருஷத்துக்கு மேல ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போயிட்டு இன்னும் சரியாகல, அப்படியே தான் இருக்கு. உங்களை பயமுறுத்துறதா நினைக்காதீங்க, லேசர் ட்ரீட்மெண்ட்டுக்கு டாக்டர் கிட்ட கேட்டு முடிவெடுங்க அப்படின்னு இருக்கிறீங்க. ஓகே ஓகே, லேசர் ட்ரீட்மெண்ட் நிறைய பேரு பண்ணுங்க, பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் நம்ம ஸ்கின் குவாலிட்டியை நம்ம செக் பண்ணிக்குவோம், டாக்டர் கிட்ட கொடுத்து கேட்டு செக் பண்ணிக்கிட்டு என்ன பண்ண முடியும். இல்ல நிறைய பேர் நேச்சுரலாவே பாருங்க அப்படின்னு இருக்கீங்க, அதையும் ட்ரை பண்ணுவோம்.
எனக்கு நேச்சுரலா போயிட்டா ரொம்ப நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த நூலை வச்சு பறிக்கும்போது வெறும் பருவா அள்ளி கொட்டிருதுங்க. அந்த பரு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பரு வந்த இடமெல்லாம் கருப்பு கருப்பா ஆகுது. திருப்பி அது போக ஒரு 15-20 நாள் ஆயிரும். அது போக மறுபடியும் முடி வளர இது இப்படி ரிப்பீட் ஆகுறதுனாலதான் சரி பாப்போம் அப்படின்னு நினைச்சேன். சரி பாப்போம். நீங்க சொன்ன மாதிரி குப்பைமணி இலையும் மஞ்சளையும் வச்சு நான் தேய்ச்சி பார்த்தேன். குப்பைமணி இலை கூட மலேசியா போயிருந்தப்போ ஒருத்தவங்க கொடுத்தாங்க, நம்ம உறவுகளில் ஒருத்தவங்க பவுட்ரு, அதையும் கஸ்தூரி மஞ்சளையும் போட்டு குழப்பி நான் ஒரு 20 நாளா போட்டேன்.
பவுடரு. ஆமா,
ஒரு முடி கூட கொட்டலைங்க. அது மாதிரி இந்த யூடியூப்ல நிறைய பேர் நிறைய இது சொல்றாங்க அந்த முடி போடுறதுக்கு. ஒன்னொன்னையும் நான் ட்ரை பண்ணாத நாளே இருக்காது. அந்த ஒன்னொன்னையும் ட்ரை பண்ணி அந்த முடி அந்த இடத்துல மட்டும் தேய்ச்சி பார்ப்பேன். இங்க ஃபுல்லா அப்ளை பண்ண மாட்டேன். எந்த இடத்துல நமக்கு முடி இருக்கோ அந்த இடத்துல நமக்கு தேய்ச்சி பார்ப்போம். ஓகே இருந்தா போகுதான்னு பார்ப்பேன். ஒரு டைம் கை முகத்துக்கு தேய்க்கிறதுக்கு முன்னாடி எனக்கு கையிலெல்லாம் அவ்வளோவா முடியே இருக்காது, கால்லெல்லாம் முடி இருக்காதுங்க. அப்ப இந்த கையில ஒரு லைட்டா 1-2 முடி இருக்கிற இடத்துல தேய்ச்சி பார்ப்பேன். அது போகாது, அப்படியே இருக்கும். கட்டி குறைஞ்ச முடி இதுவே போகலையே, இங்க எடுத்து எடுத்த முடி எப்படி போகும்? அப்ப அது எனக்கு வேஸ்ட்டுன்னு சொல்லி நான் விட்டுறேன். முடிஞ்ச மட்டும் நான் வேணா வீட்டு யூஸ் எல்லாம் செஞ்சு பார்க்குறேன். முடியலை, யாராவது பெஸ்ட்டாக வீட்டு யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க, புண்ணியமா போகும்.
ஆமா. அப்புறம் லிசா PRVL அப்படின்றவங்க, அக்கா கேரளாவுல கோல்டு ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்றாங்க, இது உண்மைதானா? இன்றைய ரேட் என்ன அக்கா? இன்னைக்கு ரேட் என்னன்னு சொல்லிட்டு பின்ன 65,000மான்னு தெரியல, கரெக்ட் கிருச்சியமா சிரிச்சுட்டோம்.
65,000 ரூபாய்க்கு பக்கம் போய்கிட்டு இருக்குதுங்க. ஆமா, அன்னைக்கு கூட சேச்சி சொன்னாங்க.
அப்படியோ?
சேச்சி என்ன சொன்னாங்கன்னா, சாந்தா நீ லட்சாதிபதி அப்படின்னாங்க. ஏன் சேச்சி நீ இன்னும் கொஞ்சம் நகை வச்சிருக்க லட்சாதிபதி அப்படின்னாங்க. நான் என்ன அதுக்கு 100 பவனா வச்சிருக்கேன், 10-20 பவனுக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிறேன். 20 பவன்னாலும் இப்ப 60,000 தாண்டி போயிருச்சுடி அப்படின்னுகிட்டு இருந்தாங்க. அப்படியா சரின்னு, அதனால எனக்கு தெரியும். சேச்சி அன்னன்னைக்கு உள்ள நியூஸ் அன்னன்னைக்கு கேட்பாங்க, அதனால எனக்கு சொன்னாங்க.
ஆமா ஆமா, நம்ம ஊர்லயும் மாதிரியே தான் இங்கேயும் ரேட்டு எல்லாமே கொஞ்சம் நஞ்சம் தான் முன்ன பின்ன வரும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு
ஆனா இங்கேயுமே 60 செய்கூலி சேதாரம் அடக்கம் 60-65,000 ரூபாய் கிட்ட வந்துரும் ஒரு பவுனுக்கே.
கேட்டுக்கிட்டீங்களா? அப்ப முடிஞ்ச மட்டும் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். எப்படி எங்க முத்து எப்பவும் சொல்ற ஒரு டைப்பு தான், பிள்ளைங்களை நமக்கு பயந்து, நமக்கு கிட்ட பயந்து இருக்கிற மாதிரி வளர்க்கணும், பயந்து பயந்தே இருக்கிற மாதிரி வளர்த்துறாதீங்க.
கோகிலா பாலா அக்கா, லென்த் காமெடிக்கு ஸ்கிரிப்ட் கிடைக்கலன்னா மாமியார் மருமகள் நெக்ஸ்ட் பார்ட் கூட போடுங்களேன் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
இவரு வேஷம் கட்ட சங்கடப்படுறாரு, அதான் மெயின் காரணமே. உனக்கிட்ட 4 கதை இருக்கு. ஒண்ணு எங்க அம்மா கதை இருக்கு. எங்க நான் சேசுந்தரி அம்மா வந்தப்பயே எங்க அம்மா மாதிரி நீங்க நடிங்க, எங்க அம்மா என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதை நான் சொல்றேன், நீங்க செய்றீங்களான்னாங்க. அவங்க நடிக்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டு பயத்திலே இந்த ஷார்ட்ஸ் 2-3 எடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வச்சு நான் எப்படி லென்த்து,
இல்ல கண்டென்ட் கிடைக்கணும். இப்ப அதான் ஒரு இதுல இருக்கு என்னன்னா, இப்ப ஒரு நம்ம <clears throat> நான் ஒரு தீர்மானம் அதாவது எடுத்திருக்கேன் எப்படின்னு கேட்டாக்க, ஒரு சேனல்ல காமெடி, ஒரு சேனல்ல நம்ம வந்து ஷார்ட்ஸ் எல்லா சேனலுமே காமெடி இது வரும். ஆனா ஒரு சேனல்ல காமெடி லென்த் இல்ல சொல்றேன், லென்த் வீடியோக்கு ஒரு சேனல்ல காமெடியாகும், இன்னொரு சேனல்ல நாங்க வியாபாரத்துக்கு போகும்போது இருக்கும், இன்னொரு சேனல்ல வந்து காலையில நம்ம வீட்டுல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம சாதாரணமா சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து ஒரு 3 சேனலையும் அப்படியே வரிசையா நம்ம கொண்டுட்டு போவோம். எல்லாத்துலயுமே ஒரே மாதிரி விடாம ஒரு சேனல்ல வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு பாட்டோ அந்த மாதிரி நம்ம போடலாம். ஒரு சேனல்ல வியாபார காட்டுல நம்ம ஏதாச்சும் ஒரு அதிசயமா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அந்த ஷார்ட்ஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்திருக்கோன்ற மாதிரிலாம் நம்ம போட்டுக்கலாமே,
அது வந்து இப்ப புதுசா நம்ம தொடங்கின சேனல்ல தான் அந்த இது நடக்கும்.
அந்த மாதிரி பண்ணலாம்னு ஒரு ஐடியால இருக்கு.
சமையல் இது வந்து என்னோடதுல தான் இருக்கும். காமெடி பார்த்தீங்கன்னா எப்படியுமே ஆடுகாலி குடும்ப சேனல்ல தான் வரும். லென்த் காமெடி, லென்த்து காமெடி தான்.
ஏன்னா எல்லா வேலையும் நமக்கு நடக்கும். இப்போ ஒரு லென்த் காமெடி சாயந்தரம் நேரத்துல வந்து வீட்டுல எடுத்து வச்சிட்டோம்னா அன்னைக்கு நைட்டு எடிட் பண்ணி வச்சுட்டு காலையில வீடியோ அப்லோட் பண்ணிட்டு ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு நம்ம போயிருவோம். அங்கே வியாபார காட்டுல வச்சு இங்க என்ன சமையல் என்ன ஏதுன்றதை பேசுறத வச்சுட்டு ஒரு வீடியோலையும், வியாபார காட்டுல பேசுற வீடியோ இன்னொரு சேனல்லையும் இந்த மாதிரி போடலாம்னு ஒரு, ஏன்னா எல்லா வேலையும் நமக்கு ஈக்குவலா நடக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பிளான்ல இருக்கு. அந்த ஒரு விசேஷத்துக்கு போறோம்ல, அது போய் முடிச்சுட்டு வந்து தான் நம்ம அந்த வேலைகள்ல ஆரம்பிக்கணும். அதனால நான் முடிவு பண்ணியிருக்கேன் டக்குன்னு, அதாவது ஒரு காமெடி கண்டென்ட் கிடைக்காம கிடையாது, நம்ம கண்டென்ட் எல்லாம் நம்ம உண்டாக்குறது தானேங்க. இப்ப எடுக்கிறது எல்லாமே பயங்கர ஆச்சு பூச்சின்னு கிடிக்கிற காமெடி இருந்தாலும் எங்களை பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிற உள்ளங்கள் வந்து நாங்க எப்படி காமெடி போட்டாலும் நீங்க ரசிச்சுக்கிட்டு தான் இருப்பீங்க. கண்டிப்பா அது எந்த கேரக்டரா இருந்தாலும், நான் ஒரு மருமகளா இருந்தாலும், மாமியாரா இருந்தாலும், ஒரு வயசானவங்களா இருந்தாலும், இல்ல ஏதோ ஒண்ணு கண்டென்ட் நம்ம கிடைக்கிற கண்டென்ட்டை நம்ம எடுத்து லென்த் வீடியோ போடணும்னு தான் நான் நினைச்சிருக்கிறேன். கண்டிப்பா நான் பண்ணிடுறேன். ஓகேங்களா? அடுத்து லேசர் ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் பண்றாங்க. உங்க ஸ்கின் டைப் டெஸ்ட் பண்ணிட்டு சாம்பிள் பண்ணிட்டு, அதான் நான் சொல்லிட்டேன், ஸ்கின் டைப் கண்டிப்பா நான் டெஸ்ட் பண்ணிட்டு பண்றோம்னு சொல்லியிருக்கோம். அவங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுவோம். ஏன்னா எனக்கு வந்து என்ன ஒரு காரணம்னா, எந்த ஒரு நேச்சுரல் இல்லாத எந்த ஒரு விஷயமுமே சார்ந்த அவங்களுக்கு ஒத்துக்காது. ஒரு சாதாரண சாப்பாட்டு விஷயத்திலேயே அவங்களுக்கு அது வந்து ஒத்துக்காது. இப்ப நம்ம எல்லாரும் சாப்பிட்டுருவோம், அதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு பொருள் ஒரு நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு பொருள் சேர்த்திருந்தாங்கன்னா இதுக்கு கீழே அவங்களுக்கு இறங்கவே இறங்காது. ஒரு வாய் வச்சாலே இந்த இடத்துல நின்னுக்கும். அது ஒரு என்ன ஒரு மாயம்னு தெரியாது, இங்கனே நின்னுக்கும். நின்னுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அதை எப்படியாவது வெளியில வாமிட் பண்ணுனா தான் அவங்களுக்கு அது ரிலாக்ஸா இருக்கும். அது என்னைக்குமே உள்ளது இல்ல, ஒரு உடனே ஒரு சைட் எஃபெக்ட் காமிச்சிரும். அந்த மாதிரி ஒரு இது இருக்கிறதுனால நம்ம முன்னாடியே செக் பண்ணி பார்த்துட்டு செய்யறது நல்லதுதான். கண்டிப்பா
அதுதான் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன். எனக்கு மேக்கப் ஒத்தே வராது.
வராது. இந்த காம்பேக்ட் பவுடர், ஃபவுண்டேஷன், கழுத குதிரைலாம் போட்டோம்னா ஒத்துக்க செய்யாது.
ஃபவுண்டேஷன் என்னென்னமோ சொல்றாங்களே நிறைய பவுடர்லாம், அந்த இதெல்லாம் நான் சத்தியமா யூஸ் ஒரு டைமோ 2 டைமோ நான் யூஸ் பண்ணேன். அதுவே எனக்கு அப்பவே அலர்ஜி மாதிரி ஏற்பட்டுருச்சு. பொறி பொறியா வேக்கூர் பொறி மாதிரி தெரி தெரியா வந்துருச்சு. அப்ப எங்க நாத்தனா சொல்லிட்டாங்க, உனக்கு இது செட் ஆகாது, நீ விட்டுருன்னு. திருப்பி இன்னொரு டைமே எங்க நாத்தனா நம்ம ஐஸ் டியூப் எல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிரைமர் இதெல்லாம் போட்டுட்டு நீங்க செஞ்சீன்னா உனக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நினைக்கிறேன்ட்டு மறுபடியும் ட்ரை பண்ணா மறுபடியும் கொட்டிடுச்சு. அப்பவே நான் திருப்பி எடுத்துட்டு போடி, நீ வாங்கி கொடுத்ததெல்லாம் கொண்டுட்டு போடினே சரின்ட்டா. அதுல இருந்தே நான் அந்த இது யூஸ் பண்றது கிடையாது. நான் லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவேன், கண்மை யூஸ் பண்ணுவேன், பவுடர் யூஸ் பண்ணுவேங்க. ஃபேர் அண்ட் லவ்லி முன்னாடி போட்டேன், இப்ப அது கூட கிடையாது, இப்ப நிறுத்திட்டேன். இப்ப இதுதான் போட்டுக்கிட்டு இருக்கேன். கண்மை லிப்ஸ்டிக்கு இது போடுறேன், அது சன்ஸ்கிரீன் போடுறேன் இப்ப.
நான் வந்து மேக்சிமம் இந்த கை கால்லாம் வராது சன்ஸ்கிரீன் போடுறாங்க. இல்ல நான் வந்து கை காலுக்கு எல்லாத்துக்குமே என்னன்னா, இந்த வெயில் இப்ப அதிகமா இருக்கிறதுனால, இப்ப குளிரா இருந்தனால, காலேஜ் பார்த்தா முகமெல்லாம் வடவடையான ஒரு மாதிரியா இருக்குன்றதுனால மாய்ஸ்சரைசர் கிரீம் மெடிக்கல்ல போய் கேட்டு மாய்ஸ்சரைசர் கிரீம்னு இருக்கு, அதை வாங்கி மாய்ஸ்சரைசர் மட்டும் முகத்துல இப்படி தேய்ச்சி ஒரு வடவடையா இருக்காது பாத்தீங்களா, வெள்ளை வெள்ளையா அந்த மாதிரி இருக்காதான் போடுறது. வேற மேக்சிமம் எடுத்து போடுறதுல
ஆமா, அந்த வெள்ளையா அதுதான் அந்த அன்னைக்கு தோண்டிக்கிட்டு போனது தானே.
நீ ஆமா, அன்னைக்கு வீடியோல கூட இப்படி தோண்டிக்கிட்டு போனாங்க பாத்தீங்களா, அதை கொண்டுட்டு போய் அங்கே வச்சுக்கிட்டே நின்னாங்க.
ஆமா,
நான் வீடியோ முடிச்சுட்டு வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் கொண்டாமா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு தேங்காய் எண்ணெய் மாதிரி தான், வாசலின் மாதிரி தான் அது.
அல்ல அது வந்து தேங்காய் எண்ணெய் மாதிரி தாங்க இருக்கு, எண்ணெய் மாதிரி தான் இருக்கு. கை காலுக்கெல்லாம் நமக்கு இந்த சொங்கு சொரியுமா இருந்தா தேய்ச்சிக்கலாம்னு சொல்றாங்க. அதுக்குதான் உண்மை, அதுக்குதான் உண்மை.
எவ்வளவு டீசெண்டா நான் சொன்னேன்.
அதுக்கு தேய்ச்சிக்கலாம், அது நல்லதுதான். சரி, முடிஞ்ச மட்டும் நாங்க.
சரி, முடிஞ்ச மட்டும் சொல்லி இருந்திருக்கிறோம். இது முடிச்சதோட நம்ம குடும்பத்தின் அலப்பறை சேனல்ல நாங்க லைவ் வர்றோம், கண்டிப்பா வர்றோம் வாங்க.
அப்புறம் நீங்க நிறைய பேர் கேட்டீங்க, எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல முடியுது உங்களுக்கு. நிறைய பேர் இல்லை, ஒரு 5-6 பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ சொல்ல முடியிற உங்களுக்கு உங்க யூடியூப் வருமானத்தை சொல்ல முடியுமான்னு கேக்குறீங்க. இதுல என்னங்க தயக்கம்? எனக்கு வந்து அதிகமாலாம் என் சேனலுக்கு வரப்போறது கிடையாது. என் சேனலுக்கு கூடி பார்த்தீங்கன்னா ஒரு 50ல இருந்து 60க்குள்ளதாங்க வரும். அது எல்லா மாசமும் கன்ஃபார்மா அவ்வளவுதான் வரும்னு நம்ம சொல்ல முடியாது.
வீடியோ போடுறத பொறுத்து, வியூஸ் போகிறத பொறுத்து கண்டிப்பா வருது.
ஆமா, அது மத்தபடி அடுத்தவங்க சொல்ற மாதிரி 10 லட்சம், 15 லட்சம், 20 லட்சம் சத்தியமா வாங்கின 5 லட்சம் கூட நாங்க போயிட்டு வாங்கினது கிடையாது. எல்லாரும் சொன்னா 10 லட்சம் வாங்குறாங்களாம்ப்பா, 1 கோடி வாங்குறாங்களாம்ப்பான்னு அடிச்சு விடுவாங்க. பலது பல விதத்துக்கு அடிச்சு விடுவாங்க.
நல்லது தானே, நம்மளை வந்து ட்ரெண்டிங்லேயே வச்சிருக்கிறது. அதாவது ஒருத்தர் நல்லா இருக்கிறான், நல்ல போல லட்ச லட்சமா சம்பாதிக்கிறான்னு சொல்றது இல்ல.
அதாவது நம்ம வாங்குறோம் வாங்கலன்றது ரெண்டாவது பிரச்சனை. சொல்லட்டுமே, சொன்னாலும் நம்ம வந்து பாக்க அவ்வளவு சம்பாதிக்கிறோம் நம்மளை ஒத்துக்கிறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேவா?
திருப்பி நிறைய பேர் பாக்கி உள்ளவங்களுக்கு நிறைய வருமானம் 80 70 சொல்றாங்களே, நீங்க என்ன 60 அவ்வளவுதான் சொல்றீங்க. நான் வந்து ஷார்ட்ஸ் கம்மி தான் போடுறேன். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஷார்ட்ஸ் நாங்க காமெடி போட்டா அதிகமா வியூஸ் போகும், பாட்டு போட்டா எனக்கு கம்மியா வியூஸ் போகும், அதே டான்ஸ் போட்டா வியூஸ் போகும். பாலா போன டான்ஸுக்கு எனக்கு மட்டும் ஏன் காசு கொடுக்குறாங்க, காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, காப்பிரைட் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை நான் எடுக்கிற பாட்டு செலெக்ஷன் தப்பா அப்படின்லாம் தெரியலங்க. ஆனா காப்பிரைட்டு கொடுத்துட்றாங்க. காப்பிரைட் கொடுக்குறனால நான் என்ன பண்றேன், டெலீட் பண்ணிட்டு போயிடுறேன்.
கையை கீழே வச்சுக்க.
ஏங்க
இல்ல கையை கீழே வச்சு பேசுங்க.
டெலீட் பண்ணிட்டு போயிடுறேன். அதனால பாட்டுக்கு வந்து எனக்கு கம்மி தான். ஆனால் நிறைய பேர் மியூசிக்கில் தான் வீடியோவே எடிட் பண்ணி போடுறாங்க. நான் 2-3 வீடியோ மியூசிக்கில் தான் எடிட் பண்ணி போட்டேன், எனக்கு காப்பிரைட் கொடுத்துட்டாங்க. அந்த எடுத்த வீடியோவே நான் டெலீட் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு.
அது பொதுவாகவே எப்படின்னு கேட்டாக்க எங்களுடைய ஓன் கண்டென்ட் அப்படின்ற பட்சத்துக்கு மட்டும்தான் எங்க சேனலை பொறுத்த வரைக்கும் ஓன் கண்டென்ட்டுக்கு மட்டும்தான் எங்களுக்கு வருமானம். அதுக்காக எங்களுக்கு வருமானமே கிடையாது. நாங்க வந்து யூடியூப் வந்துட்டு நாங்க சும்மாவே கிடக்குறோம் அப்படின்லாம் நாங்க சொல்லவே கிடையாது.
கிடையாதுன்னு நான் சொல்ல, நான் அப்ப சொன்னேன்னா ஓப்பனா
உங்களால மக்களா உறவுகளாகிய உங்களாலும் நாங்க போடுற கான்செப்ட்னாலையும் கண்டிப்பா எங்களுக்கு வருமானம் வந்துகிட்டு தான் இருக்கு. ஓகேவா? சரி, அடுத்து லைவுக்கு வர்றதுக்கான நேரம் ஆயிருச்சு. நாங்களும் கிளம்பி லைவுக்கு வர்றோம். ஓகேவா?
இந்த வீடியோ இப்போ லைவ்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோ நாளைக்கு நாளை கழிச்சு பாக்குறவங்களாம் இருக்காங்க. அதனால அவங்களும் யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா ஆமா. இந்த வீடியோ இன்னைக்கு என்ன கிழமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைங்க.
வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை நாங்க 8ஆம் தேதி இல்ல 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை.
8ஆம் தேதி நினைக்கிறேன்.
இன்னைக்கு 7ஆம் தேதி. 7ஆம் தேதி நாங்க இந்த வீடியோ விட்டு முடிச்சுட்டு நாங்க லைவ் போக போறோம். ஓகேவா? சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பை.
பாய்.